ஹாய் கைஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன சொல்ல போகிறோன்னா, இன்றைக்கி சண்டேவா, அதனால் மட்டன் எடுக்கலாமா சிக்கன் எடுக்கலாமா மீன் எடுக்கலாமா ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. என் ஹஸ்பண்டோட அக்கா பசங்களாம் வந்திருந்தாங்க. அதனால் குட்டீஸுங்களாம் மீன் தானே ஆசையாக சாப்பிடுவாங்க. அதனால் மீன் எடுக்கலான்னு போயிட்டுருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வண்டியில் ஹஸ்பண்டோட ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என் ஹஸ்பண்டோட வண்டியில் போகிறது. நான், காவின்னு, என் ஹஸ்பண்டோட அக்கா பையன், ஏன் என்னோடய ஹஸ்பண்டு, நாங்கள் எல்லோரும் வண்டியில் வந்தோம் மீன் வாங்குறதுக்கு. மீன் கடைக்கு வந்தாச்சு. நெய் மீன் வாங்கலான்னு வாங்குகிறோம். ஏன்னா நெய் மீனில் தான் வந்து முள் இருக்காது, குட்டீஸுங்களாம் சாப்பிட்றனால அதை வாங்குகிறோம். நெய் மீன் காவினை போட்டு நசுக்கிட்டு இருக்கிறான். மீன் வாங்கியாச்சு, வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். செம்ம ஜாலியாக இருந்தோம். மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வீடியோவில் மத்தியானம் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் மசால் கொதிச்சிட்ருக்குது. மசால் கொதிக்கும் போது தானே மீன் தலையை போடுவாங்க. மசாலா இந்த அரைச்சி போடுவாங்களா, அது வந்து கொதிச்சிட்ருக்குது. அப்போ வந்து மீன் தலையை வந்து நல்லா உள்ளே போட்டு 10 நிமிஷம் ஸ்லோலேயே வச்சுருந்தா மீன் வந்து நல்லா வெந்துடும். யாருக்கெல்லாம் மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குட்டீஸுங்களாம் மீன் பொரிச்சா ஆசையாக சாப்பிடுவாங்க. மீன் குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. கொதிச்சிருச்சு, பார்க்குறக்கே எச்சி ஊறுது சாப்பிட்லான்னு. செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.